ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கு. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். இந்த இடம் பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. முழுக்க முழுக்க தார் ரோடு பேஸ். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நேராக போய் இப்படி ஒரு பெண்டு திரும்புங்க, ஃபுல்லாகவே தார் ரோடு பேஸ் தான். 2 ஏக்கரு. இதுக்கு ஒரு மிக்க ஒரு வாட்டர் சோர்ஸ் நல்லா நிறைஞ்ச ஏரியா தான். மிக்க சோர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வைகை டேம்போட ஆற்று தண்ணி பாயக்கூடிய இடம் தான் இது. ஒரு போரு கிணறு சர்வீஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா மண் நல்லா ரெட் சாயில் மண், பூராமே நல்லா விவசாயம் பண்ணுற மண் தான். ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நல்லா விவசாய செழிப்பாக இருக்குது. நல்ல சிறப்பான இடம். இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 37 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, கொஞ்சம் குறைச்சி பேசலாம்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இளங்கன்றுகள்லாம் போட்டிருக்காங்க. இது மாட்டுக்கு வந்து சோளத்தட்டை வச்சுருக்காங்க. அதனால் இந்த சோளத்தட்டை இது எல்லாமே அங்கே வரைக்கும் அறுத்து கிடக்கு பார்த்தீங்களா, அது பூராமே இந்த 2 ஏக்கருக்கு உரிய நிலம் தான். முழுக்க முழுக்க தார் ரோடு பேஸில் தான் இருக்குது. உங்களுக்கு நிறையா பேர் கேட்குறீங்க, 2 ஏக்கர் இருந்தால் எனக்கு சொல்லுங்கன்றீங்க. அந்த மாதிரி இடம் தான் இது. 2 ஏக்கரு நல்ல தரமான சொத்து. தார் ரோடு பேஸுன்றதுனால கொஞ்சம் விலை முன்ன பின்ன தான் இருக்குது. கொஞ்சம் மண் பாதை இந்த மாதிரி இருந்தால் தான் விலை கம்மியாக கிடைக்கும். இது எல்லா சோர்ஸும் நிறைஞ்சதுனால இந்த விலை சொல்கிறாங்க. நேரில் வாங்க, சிட்டிங்கில் உட்காந்தா கொஞ்சம் குறைச்சி பேசலாம். மண் வந்து நல்ல வளமான மண். பக்கத்தில் பூராமே நல்ல தென்னந்தோப்பு அது இதுன்னு வச்சுருக்காங்க நிறையா. பாதைக்கு எந்த தொந்தரவும் இல்லை. அப்படியே லேண்டை விட்டு இறங்கினோன்னே தார் ரோட்டிலேருந்து இறங்கினோன்னே லேண்டு தான். நல்ல ஒரு சிறப்பான இடம். தொடர்ந்து பாருங்கள், நம்ம சேனலை ஆதரவு தருங்க. எத்தனையோ பையர்ஸ் கேட்குறீங்க, வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கூட மாற்றலாம். அந்த மாதிரி நீங்கள் இந்த இடத்துக்கு நேராக வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களை வந்து அழைச்சிட்டு போய் இடத்த காமிக்கிறோம். இடம் பிடிச்சா பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Dindigul KS real estate.